விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை விழுப்புரம் கீழ்பெரும்பாக்கத்தில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறுகிறது. அங்கிருந்து கள நிலவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைந்திருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்போது காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. தற்போது விழுப்புரத்தில் உள்ள கள நிலவரங்களை விரிவாக பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பாலா, ஜனநாயகத்தின் ஒரு மாபெரும் திருவிழாவாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் விழுப்புரம் தனி தொகுதியாக அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாக இங்கு அந்த வாக்கு எண்ணும் பணிகள் தற்பொழுது தொடங்கி இருக்கின்றன. அதாவது விழுப்புரம், வானூர், திண்டிவனம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த நாடாளுமன்ற தனி தொகுதி விழுப்புரம் தனி தொகுதியாக இந்த வாக்குப்பதிவுகள் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று அதற்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தனி விழுப்புரம் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையமாக விழுப்புரம் கீழ்ப்பெரும்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி கல்லூரியை அந்த வாக்கு எண்ணும் மையமாக தேர்வு செய்யப்பட்டு அதற்கான அங்கு அனைத்து ஆறு சட்டமன்ற தொகுதிக்கான அனைத்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவி பேட்டன் உள்ளிட்ட அனைத்து இயந்திரங்களும் அங்கு பாதுகாப்பு வலயத்தில் வைக்கப்பட்டு இன்று அந்த வாக்கு எண்ணும் பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றன. அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகளோட எண்ணிக்கையுடன் தொடங்கப்படக்கூடிய அந்த பணிகள் தற்பொழுது அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள அந்த தபால் வாக்கு பெட்டிகள் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பழனி தலைமையிலான அதிகாரிகள் அந்த ஸ்ட்ராங் ரூம் எனக்கூடிய அறையை சீல் அகற்றப்பட்டு அது முகவர்கள் முன்னிலையில், அதாவது அனைத்து கட்சி பிரமுகர் முன்னிலையில் அந்த அறை சீலிட அகற்றப்பட்டு அந்த பெட்டிகள் தபால் வாக்குகள் செலுத்தப்பட்ட அந்த பெட்டிகள் வாகனம் மூலம் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் அங்கு வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த தபால் வாக்குகள் எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு தபால் வாக்குகளும் அந்த சிறப்பு, அதாவது இராணுவ படையினர் செலுத்தக்கூடிய நானூற்றி முப்பத்தைந்து வா தபால் வாக்குகள் அந்த பெட்டிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பெட்டிகளை தான் தற்போது பாதுகாப்போடு அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இன்று நான் விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கின்றன. விழுப்புரம் நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளராக ஜே பாக்கியராஜ், விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாகவும் பாமக சார்பாகவும் உள்ளிட்ட பதினேழு வேட்பாளர்கள் களம் கண்டக்கூடிய இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றன. அதாவது ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபது ஆண் வாக்காளர்களும் ஐந்து லட்சத்தி எண்பதாய எண்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பெண் வாக்காளர்களும் இதர வாக்காளர்களாக எண்பத்தி ஓரு என பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி வாக்காளர்கள், அதாவது எழுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீதத்தினர் இந்த வாக்களித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வாக்குகளை தான் இன்னும் சற்று நேரத்தில் அந்த வாக்குகள் எண்ணும் பணிகள் தற்போது அந்த அறிஞர் அண்ணா அரசு கல்லு கலைக்கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் அந்த பணிகளானது தொடங்க இருக்கின்றன. ஒரு மூன்றடுக்கு பாதுகாப்போடு அங்கு பணிகள் தற்பொழுது அனைத்து முகவர்களும் செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காவல்துறையினர் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் அங்கு செல்லக்கூடிய முகவர்கள் யாராக இருந்தாலும் செய்தியாளர்கள், முகவர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள், அங்கு ப தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகள் முதல் பணியாளர்கள் வரை அனைத்து அனைத்து நபர்களையும் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கான உரிய அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதனை பரிசோதித்த பின்பே அங்கு பல்வேறு சோதனைக்கு பின்பே அங்கு வாக்கு எண்ணும் மையத்திற்குள்ளே அனுமதிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு வாகனங்கள் நிறுத்துமிடம் பல்வேறு ஏற்பாடுகளும் அங்கே காவல்துறை மூலம் அதிகாரி மூலம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கான வாக்கு எண்ணும் பணிகளை முழுமையாக கண்காணிப்பதற்காக பொது பார்வையாளராக அகிலேஷ்குமார் மிஸ்ரா அவர்கள் தலைமையிலான அதிகாரிகள் தான் தற்பொழுது இந்த பணிகளை முழுமையாக மேற்கொண்டு வருவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இவர்தான் பொது பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இங்கே விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான அனைத்து பணிகளும் தற்போது தயார் நிலையில் இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனி அவர்கள் தலைமையில் இந்த அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதை நம்மால் காட்சிகள் மூலம் பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் அந்த வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வா இன்னும் சற்று நேரத்தில் அந்த தபால் வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கப்பட இருக்கின்றன. அங்கு இருக்கக்கூடிய தபால் வாக்குகள் முறையாக பிரிக்கப்பட்டு எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணும் பணியும், எட்டு முப்பது மணி அளவுக்கு இவிஎம் மிஷின் அங்கு இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தனித்தனியாக அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கான அறைகள் அங்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அறைகளில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூம் அந்த முகவர்கள் முன்னிலையில் அங்கு சீல் அகற்றப்பட்டு அதில் இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின்கள் எட்டு முப்பது மணி மேலே க மேலாக கொண்டு வரப்பட்டு அவைகள் அந்த இவிஎம் மிஷினில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவுகளை எண்ணக்கூடிய பணிகள் தொடங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான பணிகள் தான் தற்பொழுது நடைபெற்று வருவது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இந்த அதிகார துஷ்பிரயோகமிக்க இந்த விடியா திமுக ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியை முழுமையாக இந்த தமிழகத்திலிருந்து கலைப்பதோடு பிரதமர் கனவில் இருக்கக்கூடிய ஸ்டாலினின் கனவை முழுமையாக தகு தவிடு பொடியாக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் அடிப்பட்ட அடித்தட்டு மக்களின் ஒரு உணர்வாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அவர்களுடைய உணர்வுகள் வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த அரசியல் கட்சியினர் இங்கே அந்த தே தேர்தலில் வாக்கு எண்ணும் மையத்தை தயாராக எதிர்நோக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதியில் அந்த அதிமுக வேட்பாளர் ஜே பாக்கியராஜ் அவர்களின் தலைமையில் அதிமுக பிரமுகர்களுக்கான அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி உணர்வோடு அதிக தைரியத்தோடு அந்த கருத்து கணிப்புகளை கருத்து திணிப்புகளை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் அவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற அந்த கருத்து கணிப்புகளை துளியும் அந்த அக்கறை கொள்ளாமல் அவற்றை தூக்கி எறிந்துவிட்டு முகவர்கள் பணியாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு உணர்ச்சிபூர்வமான ஒரு அறிவுரைகளை அங்கே கூறி அவர்கள் முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கியதை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த வகையில் இன்று காலை முதல் அதிகாலை முதல் நம்மளுடைய அதிமுக வேட்பாளர்களுக்கான முகவர்கள், அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் முகவர்கள் அந்த உள்ளே செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் பரிசோதனைக்கு முன்பே அவர்களுக்கான ஏற்கனவே அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடையாள அட்டைகளை காண்பித்து உள்ளே செல்லக்கூடிய அனைத்து ப பணிகளும் தற்போது தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த தபால் வாக்குகள் எண்ணும் பணி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் முன்பாக இந்த பணிகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பெரிய அளவிலான ஜனநாயக திருவிழாவாக கருதப்படக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு ஒரு முத்திரை பதிக்கும் என்பதை சந்தேகமில்லாமல் இங்கே அனைத்து செயல்பாடுகளும் இங்கே காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இவை அதிமுகவினர் மட்டுமில்லாமல் அனைத்து கட்சி எதிர் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலா.
களத்திலிருந்து நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.